அம்மன் பிறந்தது கோட்டையம்மா அவ ஆதாரம் கொண்டது கருதுப்பட்டி. கோவம் பொறுக்காத காளியத்தாவுக்கு கொட்டுங்கம்மா ஒரு வட்ட கும்மி. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. ஊருக்கு தெற்கேயாம் ஊரோடி தேங்காயாம் ஓடி படர்ந்ததொர் தாமரையாம். தாமரை முட்டிலே தங்கி விளையாடும் தங்க கிளி அவள் காளியாத்தா. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. நாகமலையில நாலு கிளி அது நட்சத்திரம் போல பேசுங்கிளி. பச்சை கிளி போல காளியாத்தாலும் பைய பையதான் பேசுவாளாம். தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே.